மற்றொரு அண்மை செய்தி, வாகன விபத்து பற்றி தவறான தகவலை பரப்பிய புகாரில் மதுரை ஆதீனத்திடம் சைபர் கிரைம் போலீசார் விசாரணை மேற்கொள்ள உள்ளனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் நாகேந்திரன் இணைப்பில் இருந்திருக்கிறார். நாகேந்திரன், விரிவான தகவல்கள் என்ன?
வணக்கம் அபிராமி. மதுரை ஆதீனத்திடம் சென்னை கிழக்கு மண்டல சைபர் கிரைம் காவல்துறை அந்த விசாரணை அதிகாரியாக உள்ள பத்மாவதி தலைமையில் இன்று விசாரணை நடத்த இருக்கின்றனர். சென்னை சைபர் கிரைம் காவல்துறையினர் விசாரணை மேற்கொள்ளும் போது கட்சியினர் மற்றும் மற்ற நபர்கள் விசாரணைக்கு ஒத்துழைப்பு வழங்கும் வகையில் இந்த ஆதீன மடத்திற்குள் யாரும் இருக்கக்கூடாது என மதுரை மா மாநகர காவல்துறை தரப்பில் அந்த அங்கு இருக்கக்கூடிய கட்சி கட்சியினருக்கு வந்து அறிவுறுத்தல் என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. கார் விபத்து தொடர்பாக மதுரை ஆதீனம் பேசியதற்கு எதிராக பதிவு செய்யப்பட்ட வழக்கு தொடர்பாக விசாரணைக்காக மதுரை ஆதீன மடத்தில் மதுரை ஆதீனத்திடம் சைபர் கிரைம் காவல்துறையினர் நேரில் அந்த விசாரணை செய்வதற்காக இன்று காலை சரியாக பத்து பதினோரு முப்பது மணி அளவில் இந்த விசாரணை என்பது நடைபெற இருக்கிறது. அதற்காக இன்னும் சற்று நேரத்தில் சென்னை சைபர் கிரைம் காவல்துறையினர் மதுரை ஆதீன மடத்திற்கு வருகை தர இருக்கிறார்கள். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மதுரை ஆதீனத்தின் இருநூத்தி தொண்ணூத்தி மூணாவது ஆதீனமாக மதுரை ஆதீனம் ஸ்ரீல ஸ்ரீ ஹரிஹர ஸ்ரீ ஞான சம்பந்த தேசிக சுவாமிகள் முடிசூடப்பட்டு முடிசூடப்பட்டு பல்வேறு சைவ சமய பணிகளை மேற்கொண்டு வருகிறார். இந்த நிலையில் கடந்த மே மாதம் இரண்டாம் தேதி சென்னை காட்டாங்குளத்தூரில் நடைபெற்ற சைவ சித்தாந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக சென்னை சென்னைக்கு மதுரை ஆதீனம் காரில் சென்றபோது மற்றொரு கார் தன் மீது மோதி விபத்து ஏற்படுத்தியதாகவும் தன்னை சிலர் கொலை செய்ய முயற்சிப்பதாக கூறி மதுரை ஆதீனம் குற்றச்சாட்டு வைத்திருந்தார். கொலை செய்ய முயற்சித்ததாக கூறியிருந்தார். இது தொடர்பாக உளுந்தூர்பேட்டை பகுதியில் நடைபெற்ற இந்த விபத்து தொடர்பாக சிசிடிவி காட்சிகளை காவல்துறை தரப்பில் வெளியிட்டு தவறான தகவல்களை மதுரை ஆதீனம் தரப்பில் வெளியிடப்படுவதாக கூறி அறிக்கை வெளியிடப்பட்டது. வாகன விபத்து குறித்து தவறான தகவல்களை பரப்பி மத மோதலை தூண்டும் வகையில் பேசிய பேசியதாக மதுரை ஆதீனம் மீது காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்ய கோரி சென்னை எழும்பூர் அருகே இருக்கக்கூடிய அயனாபுரத்தைச் சேர்ந்த உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ராஜேந்திரன் என்பவர் அளித்த புகாரின் அடிப்படையில் சென்னை கிழக்கு மண்டல சைபர் கிரைம் காவல்துறையினர் மதுரை ஆதீனம் ஞான சம்பந்த தேசிக பரமாச்சாரிகள் மீது நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். இந்த நிலையில் முன்ஜாமீன் கோரி மதுரை ஆதீனம் சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் மனு செய்திருந்தனர். அப்போது மதுரை ஆதீனம் அறுபது வயதை கடந்து அவர் உள்ளதால் நேரில் ஆஜராக கட்டாயம் இல்லை எனவும் காவல்துறையினர் நேரில் சென்று விசாரணை செய்து கொள்ளலாம் எனவும் காவல்துறையினர் விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என மதுரை ஆதீனத்திற்கு நிபந்தனையுடன் கூடிய முன்ஜாமீன் வழங்கி நீதிபதி நீதிபதி உத்தரவிட்டிருந்தார். இந்த நிலையில் மதுரை ஆதீனத்திடம் விசாரணை நடத்துவதற்காக சென்னை கிழக்கு மண்டல சைபர் கிரைம் காவல்துறையினர் மீனாட்சி அம்மன் கோவில் அருகே இருக்கக்கூடிய தெற்கு ஆவணி மூலவீதி பகுதியில் உள்ள மதுரை ஆதீன மடத்திற்கு நேரில் அந்த வருகை வருகை தந்திருக்கிறார்கள். தற்போது மதுரை ஆதீனத்துடன் மூத்த வழக்கறிஞரான ராமசாமி மெய்யப்பன் மற்றும் பாஜக வழக்கறிஞர் பிரிவை சேர்ந்த ஐயப்பகுமார் மற்றும் மதுரை பாஜக மதுரை மாநகர் மாவட்ட தலைவர் மாரி சக்கரவர்த்தி உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் உடன் இருக்கிறார்கள். மதுரை ஆதீன மடத்தில் மதுரை ஆதீனத்திடம் காவல்துறையினர் விசாரணை நடத்துவதற்கு வருகை தர உள்ளதா உள்ளதால் இந்த பகுதி வந்து பரபரப்பாக ஏற்படுத்தி பரபரப்பாக உள்ளது. இந்த நிலையில் மதுரை ஆதீன மடத்தில் மதுரை மாநகர பாஜக பாஜகவை சேர்ந்தவர்களும் மற்றும் ஒன்றிய நகர பல்வேறு நிர்வாகிகளும் இங்கு வருகை தந்திருக்கிறார்கள். காவல்துறை மதுரை ஆதீனத்திடம் விசாரணை நடத்த வருகிறார்கள் என்ற தகவல் கிடைத்து தொடர்ந்து மத குருமார்களையும் ஆன்மீக பெரியவர்களையும் பல சொல்ல முடியாத இன்னல்களுக்கு உட்படுத்தி வருகிறது எனவும் மத இந்த தமிழக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஒரு பதிவு ஒன்றினை தெரிவித்திருக்கிறார். இதில் இந்த திமுக அரசு இந்த ஆட்சியில் எந்த ஒரு தனி மனிதனையும் போலவே மடாதிபதிகளையும் சமய பெரியவர்களையும் பாதுகாப்பற்ற சூழலே நிலவி வருகிறது எனவும் தற்போது விசாரணை என்ற பெயரில் தமிழ்நாடு காவல்துறையை வைத்து மதுரை ஆதீனத்தையும் தொந்தரவு செய்து வருகின்றனர் என மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் நேற்று ஒரு அறிக்கை ஒன்றினை வெளியிட்டிருந்தார். இந்த நிலையில் சென்னை சைபர் கிரைம் காவல்துறையினர் மதுரை ஆதீனத்திடம் விசாரணை நடத்த உள்ளதால் விசாரணைக்கு ஒத்துழைப்பு வழங்கும் வகையில் கட்சி நிர்வாகிகள் மற்றும் மற்றவர்கள் வந்து அந்த ஆதீன மடத்திற்குள் இல்லாமல் வெளியே செல்லும்படியும் மதுரை மாநகர காவல்துறை கூறியிருக்கிறார்கள். இந்த இங்கு வந்து மதுரை ஆதீனத்திடம் சென்னை சைபர் கிரைம் காவல்துறையினர் விசாரணை மேற்கொள்ள இருப்பதால் இங்கு மதுரை மாநகர காவல்துறையினர் வந்து அதிக அளவில் பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. தற்போது இந்த விசாரணை என்பது தொடங்கி இருக்கிறது. மதுரை ஆதீனம் மடத்திற்குள் சென்னை சைபர் கிரைம் காவல்துறையினர் வந்து தற்போது உள்ளே சென்றிருக்கிறார்கள். அவரிடம் அந்த விசாரணை என்பது தற்போது தொடங்கி இருக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் மதுரை ஆதீனம் அவர்களுக்கு வந்து கடந்த மூன்று தினங்களுக்கு முன்னர் ஒரு அறுவை சிகிச்சை செய்ததாகவும் அது தொடர்பாக அவர்கள் வந்து தொடர் சிகிச்சையில் அந்த மடத்தில் ஓய்வில் இருப்பதாகவும் வந்து கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் இந்த உயர் நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் சென்னை சைபர் கிரைம் காவல்துறையினர் தற்போது அந்த விசாரணையை வந்து தொடங்கி இருக்கின்றனர். அபிராமி.
விரிவான விவரங்களுக்கு நன்றி நாகேந்திரன்.